மக்னாயும் ஊழியங்கள் வழங்கும்.
இன்று ஒரு தேவ வார்த்தையின் மூலமாய் மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிகுந்த சந்தோஷம். இந்த நாளிலே வாசிக்கும்படியாய் தெரிந்து கொள்ளப்பட்ட ஒரு பகுதி
மார்க் 5ஆம் அதிகாரம் 36வது வாக்கியத்தை வாசிக்க கேட்போம். பயப்படாதே, விசுவாசம் உள்ளவனாய் இரு. கர்த்தருக்குள் பிரியமான அன்பு சகோதரனே, அன்பு சகோதரி, அம்மா, ஐயா, சில வியாதிகளை குறிச்சோ உங்களுக்கு விரோதமாக செய்யப்படுகிற மாந்திரங்களை குறிச்சோ நம் ஒன்றுக்கும் பயப்படாமல், என் ஆண்டவன், என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து என்னோடு இருக்கிறார். எப்படிப்பட்ட பிரச்சனைகளாக இருந்தாலும் அவைகளை மேற்கொண்டு வர ஆண்டவர் எனக்கு உதவி செய்வார் என்று ஒரு ஆபிரகாமை போல, ஒரு தானியேலை போல விசுவாசம் உள்ளவர்களாய் நாம் இருக்க வேண்டும். எப்படி பிரதர் விசுவாசம் இருக்குது நம்மக்கிட்ட? சில நேரம் சின்ன பிரச்சனையை கண்டால கடவுள் என் கூட இருக்கிறாரா இல்லையான்னு சந்தேகமாக இருக்குது அப்படின்னு சொல்லி உங்கள் உள்ளத்துக்குள்ள கேள்விகள் இருக்கலாம். ஆண்டவர் மேலே நம்பிக்கையாக இருக்கிற ஜனங்களை அவர் ஒருபோதும் கைவிட மாட்டார். கர்த்தர் தாமே இந்த வார்த்தையின்படி உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். God bless you.